அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியர் இந்திரா. இன்று தமிழ் இலக்கணத்தோட shortcut வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடை வந்து எப்படி முடிஞ்சிருக்கும் அப்படின்னா, லாஸ்ட்ல உம் முடிஞ்சு அப்படின்னா அது வந்து இன்னிசை அளபெடை. எக்ஸாம்பிள், கொடுப்பதும். லாஸ்ட்ல உம் முடிஞ்சு அப்படின்னாலே அது வந்து இன்னிசை அளபெடை தான். ரெண்டாவது வந்து பார்க்கலாம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது எப்படி முடியும் அப்படின்னா, சென்டென்ஸ் வந்து முழுமையாக நிறைவடைந்திருக்காது. உண்ணா சோறு. இது வந்து எப்படி வரும் அப்படின்னா, உண்ணாத சோறு. காணா, காணா வண்டி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இதில் வந்து காணாத வண்டி அப்படின்னு வரும். ஒரு சென்டென்ஸ் வந்து முழுமையாக முடிவடைந்திருக்காது. எச்ச வினை வந்து முழுமையாக முடிவடைந்திருக்காது. உண்ணா சோறு, உண்ணாத சோறு, காணா வண்டி, காணாத வண்டி அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். நெக்ஸ்ட் செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை எப்படி முடியும் அப்படின்னா, லாஸ்ட்ல அ அல்லது அக் அப்படின்னு முடியும். கடா, கடா அ அல்லது கடா அக் இப்படி முடியும். இன்னிசை அளபெடை லாஸ்ட்ல உம் முடிஞ்சு அப்படின்னா அது இன்னிசை அளபெடை. கொடுப்பதும், கொடுப்பதும், கெடுப்பதும், லாஸ்ட்ல வாங்குவதும், தும் இம் முடிஞ்சு அப்படின்னாலே அது வந்து இன்னிசை அளபெடை தான். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எச்ச வினையானது முழுமையாக முடிவடைந்திருக்காது. உண்ணா சோறு, அப்போ உண்ணாத சோறு அப்படின்னு எழுதுவோம் நம்ம. உண்ணாத சோறுன்னு வரும். காணா வண்டி, காணாத வண்டி. செய்யுளிசை அளபெடை அப்படின்னா லாஸ்ட்ல அ அல்லது அக்ல முடிஞ்சிருக்கும். கடா அ, கடா அக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.